எப்படியும் வந்துருவாங்க அக்கா கொஞ்சம் பொறுமையாரு ஆமா இன்னைக்கு வருவாங்க நாளைக்கு வருவாங்கன்னு வாரம் ஒண்ணு ஆயிடுச்சு இப்படியே வேலைக்கு போகாம இருந்தா எப்படி கௌரி தேயில தோட்டத்துல கூலி கால எடுக்கிறாங்களா வா நம்மளும் போய் வேலை கேட்போம் சரிப்பா வா நல்லா இருக்கேன் இது நல்லா இருக்கு நான் ரிஸ்பெக்டர் பார்த்தா ஏன் பயப்படாதான்னு பாக்குறேன்

தெரிய அந்த ஆட்கள் யாரும் தெரியல அவர் என்னமோ விவரமா தான் இருக்காரு நாம தான் என் பர்சு, அண்டா எல்லாத்தையும் அள்ளிட்டு வா அதெல்லாம் கொண்டு போய் உழைச்சுக்கீங்க வரும் பாருங்களேன் இருக்கானு ஒரு அப்பாவினுடைய பர்ச பிக் பாக்கெட் அடிச்சுட்டு ஓடிட்டான் சார் அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க எல்லாம் விரட்டி பிடிச்சி எங்கிட்ட சார் இந்த பய இருக்கானே இவன் கிணத்தடியில பல பலனு விளக்கி வச்ச அண்டாவ விட்டு ஓடிட்டான் சார் அக்கம் பக்கத்துல இருந்தவங்க நகக்குன்னு பிடிச்சி எங்கிட்ட ஒப்படைச்சாங்க சார் இது இருக்கானே சுடுதண்ணியோட பயிலர் தூக்கிட்டு ஓடிட்டான் சார் அக்கம் பக்கத்து உள்ளவங்க விரட்டி பிடிச்சி ஒப்படைச்சாங்க சார் எல்லாம் அக்கம் பக்கம் உள்ளவங்க பிடிச்சி கூட்ட கேட்டாரா நீங்க யாரையும் பிடிக்கலையா சார் சார் சார்

மூணு பேருக்கும் சொல்ற குடிச்சா கூத்தடிச்சா திருநா எவனையாவது புடிச்சிங்க கொண்டு வந்தீங்க நான் மனுஷனா இருக்க மாட்டேன் ஆமா சரி சார் இனிமே இந்த மாதிரி புகாரங்க வந்தா காதல எடுத்துக்காதீங்க என் கண்ண காட்டாதீங்க என்ன கொஞ்சம் எடுத்துக்கிறேன் இந்த ஆளு யாருங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டா

தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கேச கண்டுபிடிச்சு கொண்டுட்டு வந்துட்டோம் நீ ஒருத்தன் ராஜு நமக்கு வர வேண்டிய மாமல் எல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு இருக்க நாம மறந்தா கூட ஊர் ஜனங்க மறக்காம நம்ம வீடை தேடி வந்து கொடுத்துட்டு போறாங்க தோற அதனால தாண்டா நான் ஆட்டாமையா இருக்கேன் அது எல்லாருக்கும் தெரியும் ஆனா ஒருத்தருக்கு மட்டும் தெரிய வைக்கணும் யார் அது புதுசா வந்திருக்கிற இன்ஸ்பெக்டர் அழைச்சிட்டு வாங்க புரியா வைப்போம் என்ன இன்ஸ்பெக்டர் காணும் போட்டு ஊரை சுத்தி பார்க்க போயிட்டாரா எனக்கு ஒண்ணு புரியலையே என்னையா என்னையா ரொம்ப நேரம் தூக்கிட்ட போயிருக்க ஓ

செல் போற இன்ஸ்பெக்டர் வாங்க சௌக்கியமா முதல் சந்திப்புலயே முழு கையை கொடுக்க பழக்கம் எனக்கு ரொம்ப எச்சரிக்கையா இருப்பீங்க போல இருக்க அது சரி பின்னாலே நிற்கிற அந்த ரெண்டு பேரு யாரும் தெரிஞ்சுக்கலாமா திரும்பியே பார்க்கல பின்னாடி ஆள் நிற்கிறது எப்படி கண்டுபிடிச்சிங்க என் தலையை சுத்தி கண்ணுன்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல சொல்லுவாங்க அது தப்பு என் எதில நிக்கவங்க கண் மூலமா தான் பின்னால என்ன நடக்கிறதுன்னு பாக்குற வாழ போலீஸ் அதிகாரிகள் நீங்க ரொம்ப அபூர்வமான ஆள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அப்படிதான் சொல்லுவாங்க அவன் இவங்க ரெண்டு பேர் யாரும் சொல்லவே இல்லையே இது ராஜு இது வேலு ரெண்டு கை இல்லாம ஒரு மனிதன் எப்படி வாழ முடியாது அது மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இல்லாம என்னாலே வாழ முடியாது ரெண்டு கை இல்லாம ஒருத்தனால வாழ முடியும் ஆனா இதில் என்ன வாழ இருக்க அது எனக்கு நிறைய இருக்கு அப்படி இருக்கிற மாதிரி தெரியலையே எதை வச்சு சொல்றீங்க அது இருந்திருந்தா இவங்க ரெண்டு பேர் இல்லாம என்னால வாழ முடியாதுங்கிற வார்த்தையே உங்க வாயிருந்து வந்திருக்காரு இது முதல் சந்தி போக போக எங்களை பத்தி புரிஞ்சுக்குவீங்க எதுக்காக சந்திக்கணும்னு சொல்லுங்க இந்த ஊருக்கு எந்த போலீஸ் அதிகாரி வந்தாலும் அவங்க தேவைகளை பூர்த்தி பண்றது என் வழக்கம் அதுக்கு பதிலாக உங்க தேவைகளை அவங்க பூர்த்தி பண்ணணும் அப்படிதானே மன்னிக்க இன்ஸ்பெக்டர் என் தேவைகள் எதுவாக இருந்தாலும் இந்த ஊர் ஜனங்க என் வீட்டு கதவை தட்டி தான் தருவாங்களே தவிர எவன் வீட்டு கதவையும் நான் தட்ட மாட்டேன் எதிர்பார்க்கு உங்க மனப்பூர்வமான நட்பை கொடுத்தா போதா அது என்கிட்ட நிறைய இருக்கு இப்போ என்ன கொடுக்கணும் நினைச்சிங்களோ அது சீக்கிரம் கொடுத்துருங்க இன்ஸ்பெக்டர் நீங்க ரொம்ப புத்திசாலி சார் சொல்லுங்கய்யா இந்த பைல படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க சார் பைல படிச்சு பார்த்துட்டு கையெழுத்த

நல்ல நாள் ஞாயிற்றுக்கிழமை திருவிழா நம்ம காரியம்மன் கோயிலுக்கு இன்னைக்குதான் கூழ் ஊத்தி கடாபலி கொடுப்பாங்க கடாபலி ஆடு வெட்டுறது நாள் ஆடு வெட்ட நாடு போய் கையெழுத்து போட சொல்றீங்களே முத முத கையெழுத்து போடுறேன் வேற நாள் சரி நாளைக்கு வச்சுக்க இங்க கிழமை அதாவது சோமவாரம் பொம்பளைங்க தலைக்கு வச்சுக்கிட்டு மஞ்சளா முகத்தை நிறைய பூசிக்கிட்டு குங்குமத்தை வச்சுட்டு மங்களகரமா இருப்பாங்க நீங்க போடுங்க கையெழுத்து ரொம்ப நல்ல நாளைக்கு பொம்பளையே இருப்பிய பொம்பளைக்கு என்ன எனக்கு ஒரு சென்டிமெண்ட் சார் ஆசை இல்லையா ஆசை இல்ல எல்லா சகோதரிங்க மாதிரி என்ன நீங்க ஏதாவது சொல்லுவீங்க ஜோ அவர் ஒரு பெரிய இன்ஸ்பெக்டர் சொல்லுவா என்னையா அல்பதானமா பேன அவ கேக்குறேன் கொடுத்துருங்க சார் நம்ம வேற வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் தூக்கே

எதுக்கு இன்னைக்கு கடத்திட்டு வந்தீங்களே அந்த பொண்ணு உங்களுக்கு பொண்ணு வேணும்னு நம்ம துறகிட்ட சொல்லி இருந்தா நல்ல பொண்ணா பார்த்து அனுப்பி இருப்பார் அந்த புத்தி எனக்கு இல்லடா சொல்லு அந்த பொண்ணுங்க அந்த பொண்ணு எங்க இருக்குன்னு சொல்லிடுறா இன்ஸ்பெக்டர் அந்த பொண்ணு தீப்பா சாராயம் காலியாகிறதுக்குள்ளே இந்த இடத்தை காலி பண்ணிட்டு இல்ல உம்

வாழ்க்கையிலே முதமொழியா தப்பா ஆடிட்டா எனக்கும் புரியல ரொம்ப நல்லா இருக்கு இதெல்லாம் நான் கொண்டு போன அந்த பொண்ணை கடத்தி கொண்டு வந்து வச்சிருக்கேன் எனக்கு தேவையில்ல அந்த பொண்ணை

சொத்தவா நான் சொல்ற கேளப்பா அந்த படுவாவி நாகப்ப யாருக்குமே அடங்க மாட்டா அவனோட மோதி ஆபத்தை உண்டு பண்ணிக்காதே கையெடுத்து கும்பிடுற போயிடப்பா போயிடப்பா பாட்டி உங்க அன்புக்கு ரொம்ப நன்றி ஒரு மாதிரி நின்றுகிட்டு என்ன நடக்க போதுன்னு பாருங்க

யார் தெரியுமா வேற யாரும் இல்லமா சாட்சாத அந்த கிஷபக வாண்டா நரகாசுரனை செஞ்ச மாதிரி நாகபன அழிச்சு இங்க வந்திருக்காரு நமக்கெல்லாம் இன்னைக்கு தான்மா தீபாவளி